Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வியூஸே வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். கார்த்தி வந்து தீபாவோட தாலி வந்து பார்த்துட்றாங்க. ஒரு பக்கம் வில்லன் வந்து தீபாவை கீதான்னு நினைக்கிறாங்க. வேறு லெவலில் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. ஆட்டோவில் வந்து நிற்கிறாங்க. ஒரு சைடில் வந்து கார்த்தி வந்து அப்படியே வந்து பார்க்கலான்னு இருக்கிறப்ப தீபாவை கூட்டிகிட்டு வர அம்மா வந்து அப்படியே இந்த பக்கம் தீபா வந்து மறைச்சதுனால கார்த்தி சரியாக பார்க்க முடியாமல் போயிடுச்சு. ஒரு பக்கம் ஆப்போசிட்டில் இந்த சைடு ரைட் சைடில் காரில் வந்து அந்த வில்லன் வந்து இருக்காங்க. கீதாவை தேடுறவங்க வந்து இருக்காங்க. அவங்க கண்ணிலையும் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து தீபா வந்து படவே இல்லை. அப்புறம் சிக்னல் வந்து போட்டோன்னே கார்த்தி மட்டும் கார் எடுத்துகிட்டு அப்படியே போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் தீபா வந்து இவ்வளோ நேரம் வந்து ஆட்டோவில் சாஞ்சிட்டு இருந்தவங்க அதுக்கப்புறம் வந்து யதார்த்தமாக அப்படியே இந்த பக்கம் ஃப்ரண்ட்டில் வந்து சாயிறாங்க. சாஞ்சோன்னு வந்து ஆட்டோவுக்கு வெளியே வந்து அவங்களோட ஃபேஸ் வந்து தெரியுது. இதை வந்து பார்த்துட்றாங்க அந்த இடத்துல தற்செயலாக அந்த வில்லனை பார்த்தோன்னே, ஏய் கீதா இங்கே இருக்கா இங்கே இருக்கா அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக கதவை திறந்து கீதாவை பிடிக்கலான்னு இருக்கிறப்ப லைட்டாக வந்து ஆட்டோ வந்து மூவ் ஆகுது. அப்போன்னு பார்த்தா அவங்க கார் கதவை திறக்க முடியாத அளவுக்கு எல்லா காரும் வந்து பக்கத்தில் வந்து நிற்கிறனால அவங்களால டோரை வந்து சரியாக வந்து திறக்க முடியல. ஏய் என் தம்பியை வந்து அமுச்சு வச்சவன் கண்ணுக்கு நேராக வந்து போயிட்டுருக்கடா, அவளை எதுவும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆட்டோ என்ன ஏதுன்னு பாருங்கடா அப்படின்னு சொல்லும்போது, அண்ணா ஏகப்பட்ட ஆட்டோ இருக்குண்ணே, என்ன ஆட்டோவை நான் சொல்கிறீங்க, எங்களுக்கு எப்படி தெரியும்? டேய் மஞ்சள் கலரில் அந்த ஆட்டோ இருக்குடா, முன்னாடி போகுதுடா, டேய் என் தம்பியை வந்து அமுச்சு வச்சவ கண்ணுக்கு நேராக வந்து போகிறா, என்னால் எதுவும் பண்ண முடியலங்கிற மாதிரி அந்த இடத்துல தீபாவை பார்த்துட்டு கீதா தாங்கிற மாதிரி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அந்த வில்லன் குரூப்லாம் அப்படி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. தீபாவை அந்த இடத்துல வந்து சேர்க்கலான்னு வந்து போகிறாங்க. அதே மாதிரி சேர்த்துட்றாங்க போல இருக்குது. அந்த அம்மா ஒரு பக்கம் கார்த்தி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, நம்ம எப்படி இருந்தாலும் வந்து அங்கே சுற்றி இருக்கிற கிராம பகுதியில் தீபாவை மேபி பார்த்துருந்தாங்கன்னா என்ன பண்ணுறது, அவங்கள்ட்ட வந்து விசாரிக்க போகலான்னு சொல்லி கார்த்தியும் ஒரு பக்கம் வந்து விசாரிக்கிறதுக்காக வந்து போய்கிட்டே இருக்காங்க. நிச்சயம் வந்து தீபா கண்டுபிடிச்சிருவேன் தான் என் மனசு வந்து சொல்லிகிட்டே இருக்குது. என் மனசு சொல்கிற விஷயம் எல்லாமே நடந்துருங்கிற மாதிரி தான் சரவணன்ட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப அந்த கிராமத்துக்கு வந்து போகிறாங்க. இங்கே அடிக்கடி வந்து யார் யாரெல்லாம் வருவாங்கங்கிற மாதிரி விசாரிக்கிறாங்க. என்னென்ன வேலை பார்க்குறவங்களாம் இந்த இடத்துக்கு வருவாங்கங்கிற மாதிரி கேட்டோன்னே உன்னை கார்த்தி வந்து கேட்குறாங்க, எதுக்காக கேட்குறீங்க? இந்த இடத்துக்கு யார் யாரெல்லாம் வருவாங்கன்னு தெரிஞ்சாதான் அவங்கள வந்து விசாரித்து ஈஸியாக வந்து பார்க்குறதுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, ஒருத்தவங்க வந்து பூக்கடையில் வந்து வச்சுருக்காங்க போல இருக்குது, ஒரு கோயில் பக்கத்தில் கடை, இவங்களை விசாரித்தா தெரியும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து விசாரிச்சிட்டு இருக்காங்க. இந்த ஏரியாவே வந்து இவங்களுக்கு தான் நல்லாவே தெரியும், அவங்கள்ட்ட வந்து கேளுங்கன்னு சொன்னோன்னே இந்த இந்த ஆள்லாம் வருவாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டே வந்து சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கடையிலேருந்து எல்லாரையும் வந்து கூப்பிட்டு வந்து விசாரிக்கிறாங்க. அந்த இடத்துல சரவணன் அவங்க வந்து 2-3 பேரை வந்து கூப்பிடுறாங்க. இங்கே யாரும் எதுவும் பிரச்சனையாக இருக்கிறத பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அந்த இருக்கிறவங்களாம் என்னதுடா ஒரு க்ளூவும் கிடைக்க மாட்டேங்குதேன்னு சொல்லி கார்த்தியும் சரவணனும் யோசிச்சுட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்கிறப்ப இங்கே பக்கத்தில் இருக்கிற ஊரெலாம் வந்து இந்த சரௌண்டிங்கில் என்னென்ன இருக்குங்கிற மாதிரி கேட்டோன்னே 2-3 கிராமம் வந்து சொல்லிடுறாங்க. சரி கார்த்தி, நம்ம இங்கே விசாரிச்சுட்டு இருந்தால் சரி வராது, நம்ம அங்கே போய் விசாரிப்போம்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு அப்படியே போகிறாங்க. ஒரு பக்கம் அந்த அம்மா மாட்டுக்கும் வந்துக்கிட்டே இருக்காங்க ஆட்டோவில். திருப்பி வந்து அவங்க ஊருக்கு வரலான்னு. அப்போன்னு பார்த்து அந்த ஆட்டோ வந்து கரெக்டாக அந்த வில்லன் கார் பக்கத்தில் வந்து லைட்டாக வந்து இது மாதிரி ஆகிடுது போல இருக்குது. இறங்குறாங்க. இறங்கினோன்னே என்ன ஆச்சு ஏதாச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நீ ஒரு பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போனியே அப்படின்னு சொல்லி அந்த வில்லன் வந்து கேட்குறாங்க. நீ யாரை இப்போ கூட்டிகிட்டு போன, அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சே ஆகணும். அப்படியா, நான்லாம் யாரையும் கூட்டிகிட்டு போகல, எனக்கு நல்லாவே தெரியும், நீ தான் கூட்டிகிட்டு போன அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து அங்கேருந்து குடு குடுன்னு எஸ்கேப் ஆகிற மாதிரி சூப்பராக வந்து காட்டியிருந்தாங்கன்னே சொல்லலாம் அந்த சீனில். ஒரு பக்கம் அந்த வில்லன் குரூப்லாம் வந்து அந்த அம்மா வந்து துரத்திட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து அந்த கிராம பகுதிக்கு வந்து வந்துடுறாங்க. வந்தோடனே இங்கே தான் எங்கேயாவது என் தீபா இருப்பான்னு என் மனசுக்கு சொல்லிக்கிட்டே இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு வீட்டையும் வந்து கதவை தட்டி தட்டி விசாரிக்கிறாங்க. இது மாதிரி இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்கள பார்த்தீங்களா பார்த்தீங்களாங்கிற மாதிரி கேட்டோன்னே யாருக்கும் எந்த விதமான பதிலும் வந்து தெரியவே இல்லை. அப்போன்னு பார்த்து கரெக்டாக வந்து கார்த்தி வந்து அந்த அம்மா வந்து உதவி செஞ்சாங்கல்ல அவங்க ஏரியாவுக்குள்ளே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து வராங்க. அப்போன்னு பார்த்து சரவணன் வந்து கேட்குறாங்க, கார்த்தி இது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது போல இருக்கே, கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இன்னும் இந்த கிராமத்தில் இருக்கிற யாருக்குமே வந்து தீபாவை பற்றி ஒன்றுமே தெரியல. இனிமேட்டும் தீபாவை பற்றி கண்டுபிடிக்க முடியுமான்னு தெரியல. நம்ம அங்கேயும் வந்து சோதித்து பார்த்தாச்சு, எங்கே தீபா போனாங்கன்னு தெரியவே இல்லையே. அப்போனா தீபா எங்கே இருக்காங்க, ரம்யா எங்கே இருக்காங்கன்னு நமக்கு எந்த விதத்துலையும் க்ளூ கிடைக்காமே இருக்கேங்கிற மாதிரி தான் அவங்களாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அந்த ஒரு ஹஸ்பண்ட் மாட்டுக்கும் வராங்க. அந்த தீபாவோட தாலி வச்சுக்கிட்டு அப்படியே சந்தோஷமாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்பாடா, இதை வச்சுக்கிட்டே நம்ம ஒரு வருஷம் கூட நிம்மதியாக வந்து சாப்பிட்லாம் போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல அந்த அம்மாவோட ஹஸ்பண்ட் வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. கார்த்தி வந்து யதார்த்தமாக வந்து தீபாவோட ஃபோட்டோ வந்து காட்டணுன்னு, அச்சோ தீபாவுக்கு தெரிஞ்ச சொந்தக்காரங்க வந்து வந்துட்டாங்க, இந்த விஷயத்தை வந்து நம்ம சொன்னால் கண்டிப்பாக வந்து நம்ம கையில் இருக்கிற செயின் வந்து இவங்கள்ட்ட தான் இருக்குன்னு தெரிஞ்சு நமக்கு ஏதாவது குடைச்சல் வந்து கொடுப்பாங்க, என்னடா பண்ணுறது, என்னடா சத்திய சோதனையாக இருக்கேங்கிற மாதிரி தான் தீபாவோட தாலி கையில் வச்சுருந்தாங்களே அவங்க வந்து திங்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு தெரியாமல் வந்து தீபாவோட தாலி வந்து ஒரு இடத்துல வந்து வச்சிடுறாங்க போல இருக்குது. இல்லைங்க நான் பார்த்தது இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்ன கார்த்தி யாரை கேட்டாலும் இதே தான் பதில் சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இவ்வளோ நேரம் வந்துட்டாங்க, நம்ம வந்து செய்கிறதெல்லாம் வந்து தப்பு தான், இருப்பினும் வந்து இவங்க மாட்டுக்கும் செயினை வந்து கேட்டுட்டாங்கன்னா நம்ம பொழப்பே வந்து திண்டாட்டம் ஆகிடுமே, அதனால தான் சொல்ல முடியாமல் போயிடுச்சு, நல்ல வேளை இப்போதைக்கு நம்ம ஒய்ஃப் வேறு இல்லை அப்படின்னு சொல்லும்போது உங்கள் ஒய்ஃபுக்கு எந்த பிரச்சனையும் ஆகாது, அவங்க எப்படியாவது நல்ல விதமாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, thanks sir நீங்கள் இது மாதிரி சொன்னதுக்கு. ஆமாம் சொல்லி தானே ஆகணும், அப்படி சொன்னால் தானே பாசிட்டிவாக நீங்கள் இங்கேருந்து போவீங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஆகாது, உங்களுக்கு காதல் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க உங்கள் கூடயே வந்து சேர்ந்துருவாங்கங்கிற மாதிரி தான் பாசிட்டிவாக வந்து சொல்லிவிட்டு அங்கேருந்து போகிறப்ப கரெக்டாக வந்து ரெட் கலரில் இங்கேயும் அங்கேயும் வந்து சிந்தி இருக்கிறத பார்க்குறாங்க. அப்போன்னு பார்த்து கார்த்திக் வந்து சந்தேகம் வருது. இல்லை சார் என் மனைவி வந்து காய்கறி வந்து கட் பண்ணுறப்ப இது மாதிரி ஆச்சுங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லி வந்து சமாளிச்சிட்டு இருக்காங்க. சரி கார்த்தி இங்கேருந்து போவோங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லும்போது அவங்களுக்கே வந்து தெரியாத ஒரு ஃபீலிங் வந்து இருக்குது. அந்த இடத்துல ஏதோ ஒரு தீபா சம்மந்தப்பட்ட ஒரு பொருள் வந்து இங்கே இருக்கிற மாதிரியே தோணுதேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து தீபாவோட தாலி இருக்கிறத வந்து நோட் பண்ணிடுறாங்க அந்த இடத்துல.
சரவணன்ட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே தீபா இருக்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, என்ன சொல்கிறீங்க, தீபாவோட தாலி இங்கே தான் இருக்குன்னொன்னே அப்படியே கார்த்தி வந்து உச்சக்கட்ட கோவத்தில் போயிட்டு இவ்வளோ நேரம் நார்மலாக வந்து கேட்டுட்டு இருந்தவர் கொஞ்சம் கோவமாக வந்து பேசுகிறாங்க. உங்களுக்கு தீபா எங்கே இருக்காங்கங்கிற விஷயம் வந்து தெரியும், தயவு செஞ்சு சொல்லுங்கங்கிற மாதிரி கேட்டோன்னே அவர் வந்து மழுப்புறாங்க. என்ன சார் என்கிட்ட வந்து தீபா யார் என்ன ஏதுன்னு கேட்டால் என்கிட்ட எப்படி வந்து சொல்ல முடியும்னோடனே அவங்கள வந்து டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. உடனே வந்து சரவணன் வந்து நிப்பாட்டுங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன். மரியாதையாக சொல்கிறியா இல்லை நான் ஏதாவது ஒன்று பண்ணணுமா? சரி சார், நான் வந்து தீபாவை பார்த்தது எல்லாம் உண்மை தான், என் ஒய்ஃப் தான் வந்து பார்த்தா, அவள் தான் இப்போ ஏதோ வந்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள கொண்டு வந்தாங்க, வந்து செக் பண்ணாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா சென்னையில் தான் சேர்க்கணும்னு சொன்னாங்க, அதனால தான் என் ஒய்ஃப் வந்து சேர்க்கறதுக்காக போயிருக்கா, அப்புறம் எதுக்குடா வந்து நீ போய் சொன்ன அப்படின்னு சொல்லி சரவணன் வந்து விசாரிக்கிறப்ப, சார் எல்லாம் வந்து நாங்களாம் அன்றாட காட்சி, எங்களுக்கு வந்து ஒரு 5 பவுன் 10 பவுன் செயின் வந்து கிடச்சிச்சின்னா அதை வச்சு நாங்கள் ஒரு வருஷம் ஓட்ட மாட்டோமான்னு தான் பார்ப்போம். ஏங்க அவ்வளோதான விஷயம், இந்த செயின் இப்போதைக்கு என்கிட்ட கொடுத்துருங்க, உங்களுக்கு தேவையான பணத்தை நான் கொடுக்குறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கார்த்தி வந்து உதவி செய்கிற மாதிரி காட்டுறாங்க. உங்கள் ஒய்ஃபோட ஃபோனை கொடுங்கன்னு சொன்னால் ஃபோன் பண்ணலான்னு இருக்கிறப்ப யாரா அது திடீர்னு வந்து ஃபோன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த அம்மா மட்டும் கால் வந்து அட்டன் பண்ணுறாங்க. யாருங்க நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது, என்ன இது மாதிரி வந்து துரத்திக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் தானே வந்து என் ஒய்ஃபை வந்து எங்கேயோ ஒரு இடத்துல சேர்த்தேன், நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள், நான் வந்து உங்களை காப்பாற்ற வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, தெரியல சார் யாருன்னு தெரில, ஏகப்பட்ட பேர் என்னை துரத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது கார்த்திகை பேர் அதிர்ச்சி ஆகிடுது. இந்த விஷயத்தை வந்து சரவணன்ட்ட வந்து சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி, ஓ தீபாவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா தீபாவுக்கு உதவி செஞ்சவங்க எதுக்கு அவங்கள வந்து துரத்தணும் அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு இருக்கிறப்ப, சார் நான் தப்பு பண்ணியிருந்தால் என்னை மன்னிச்சிருங்க, என் ஒய்ஃபை வந்து எப்படி இருந்தாலும் காப்பாற்றுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து கேட்டோன்னே, சரிங்க நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எனக்கு பெரிய உதவி தான் செஞ்சுருக்கீங்க, அதுக்கு நிச்சயம் வந்து நான் உங்களுக்கு கை மேலே பலன் வந்து தருவேன், உங்கள் ஒய்ஃபுக்கும் என் ஒய்ஃபுக்கும் எந்த பிரச்சனையும் வராத அளவு நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொன்னேன். அந்த அம்மா மாட்டுக்கும் ஓடிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல வந்து அந்த அம்மாவால் ஓட முடியல, ஒரு இடத்துல வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிக்கும்போது ஸ்லிப் ஆகி அப்படியே வந்து கீழே வந்து அசந்து வந்து தூங்கிடுறாங்க. டேய் இவளை நம்ம இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சா கூடிய சீக்கிரம் எல்லா தகவலும் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் கீதா எங்கே இருக்கான்னு தெரிஞ்சு அவளை என் தம்பி போன இடத்துக்கே வந்து பத்திரமா வந்து அமுச்சு வைக்கணுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க அந்த வில்லன் குரூப்லாம். கார்த்தி வந்து இப்போ எப்படி தீபாவோட தாலி வந்து கண்டுபிடிச்சி கையில் வந்து பார்த்தாங்களோ, இவ்வளோ நேரம் வந்து நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு தெரியாமல் இருந்த தீபா இப்போ உங்களை பற்றி இருக்கிற விஷயம்லாம் எனக்கு தெரிஞ்சிருச்சு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.